بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا.
அஸ்ஸலாமு அலைக்கும். யாரு?
من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله.
அஜத் உட்காந்துட்டானா?
أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم.
உங்களாம் பள்ளியில இருந்தீங்களா? உங்களாம் பள்ளியில இருந்தீங்களா?
يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
உங்களெல்லாம் நான் யாரு? நீங்க
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் இந்த திருமண உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல ஏக இறைவனால் அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், குறிப்பாக இந்த சமுதாயத்தில் உள்ள அனைவர்கள் மீதும், இந்த திருமண அழைப்பை ஏற்று இந்த திருமணத்திற்கு வந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிகழட்டுமாக.
அஜத் அந்த மேல போயிட்டு வந்துடுறான்.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே,
நல்லா இருக்கீங்களா? நான் பாத்தீங்கன்னா
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
என்னை ரொம்ப பிடிக்கும்.
இந்த உலகத்தில் நம்மை மனித சமுதாயமாக படைத்து இந்த மனித சமுதாயம் நேர் வழி பெற வேண்டும் என்பதற்காக மனிதர்கள் அனைவர்களுமே படைத்த இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும், படைத்த இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்மை படைத்திருக்கிறார்.
என்னை ஏதோ ஞாபகம் வந்துட்டாங்க. நான் போயிட்டு வர்றேன். நல்லா
படைத்த இறைவன் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக, மனிதர்கள் படைத்த இறைவனை புரிந்து கொண்டு அவனுக்கு அடிபணிந்து வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் தூய்மையான இஸ்லாமிய மார்க்கத்தை இறைவன் நேர்வழி காட்டுவதற்காக வழங்கியிருக்கின்றார். இந்த உலகத்தில் இறைவன் சிறந்த படைப்பாக மனித சமுதாயத்தை படைத்திருக்கிறார். ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறார், லகத் கலக்கனல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம். மனிதனை நாம் மிக அழகிய வடிவத்திலே படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். உலகில் ஏராளமான படைப்புகள் இருந்தாலும் எல்லா படைப்புகளையும் விட ஒரு சிறந்த படைப்பு மனித சமுதாயம். இந்த மனிதனை இறைவன் படைத்திருக்கிறான் என்றால் மனிதர்களாகிய நாம் கண்டிப்பாக படைத்த இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும், படைத்த இறைவனை புரிந்து கொள்ள வேண்டும், படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். எனவேதான் திருமறை குர்ஆனின் மூலமாக இறைவன் குறிப்பிடுகிறான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷையா. அல்லாஹ் தஆலா இந்த மனித சமுதாயத்தை, மனிதர்களை உங்களுடைய தாயினுடைய வயிற்றிலிருந்து நாம் வெளியாக்கி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். வஜஅல லக்கும் அஸ்-சம்அ வல் அப்ஸார வல் அஃபீதா லஅல்லக்கும் தஷ்குரூன். உங்களுக்கு செவி புலனையும் பார்க்கக்கூடிய பார்வையும் உள்ளத்தையும் இறைவன் வழங்கியிருக்கிறான். ஏன்? லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக. இப்ப அல்லாஹ் தஆலா நம்மை ஒரு சிறந்த படைப்பாக படைத்திருக்கிறான். அப்ப இறைவன் நம்மை படைத்திருக்கிறான் என்றால் அந்த இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். மனிதன் ஏன் படைக்கப்பட்டிருக்கிறான்? அதையும் இறைவன் குறிப்பிடுகிறான். வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். இந்த உலகத்தில் மனிதன் படைக்கப்பட்ட நோக்கம் படைத்தவனை மனிதர்கள் வணங்க வேண்டும் என்பதற்காக, படைத்தவனுக்கு அடிபணிந்து வாழ வேண்டும் என்பதற்காக, படைத்தவனுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். படைத்தவனை மறந்த ஒரு வாழ்க்கையை மனிதன் வாழக்கூடாது. படைத்தவனுக்கு உரிய அந்த கடமைகளை அவனை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக மனிதர்கள் இருக்க வேண்டும் என்று இறைவன் நினைவூட்டுகிறான். எனவேதான் இந்த திருமறை குர்ஆன் உலக எல்லா மக்களுக்காகவும் இறைவன் கொடுத்திருக்கிறான். முதல் லின்னாஸ், திருமறை குர்ஆன் என்பது இஸ்லாமிய மக்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் நேர்வழி காட்டுவதற்காக குர்ஆனை கொடுத்திருக்கிறார். இந்த முஹம்மது நபி அவர்கள் வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாசி பஷீரன் வ நதீரா, உலக மக்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய ஒரு தூதராக இறைவன் அனுப்பி வைத்திருக்கிறார். எனவேதான் திருமறை குர்ஆன் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுகிறது. இறைவன் திருமறை குர்ஆனின் மூலமாக மனிதர்களுக்கு நினைவூட்டுகிறான், உங்களை படைத்த இறைவன் எப்படி அருள் கடைகளை வழங்கியிருக்கிறான், அவனுடைய அருளை நினைக்க வேண்டும். அதை தான் அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபாத்திர் முப்பத்தி ஐந்தாவது சூராவினுடைய மூன்றாவது வசனத்திலே சொல்கிறான், யா அய்யுஹன்னாஸ் உத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் ஹல் மின் காலிகின் கைருல்லாஹ் யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த் லா இலாஹ இல்லா ஹுவ ஃபஅன்னா துஃபகூன். மனிதர்களே, எல்லோரையும் கூப்பிடுறான், மனித சமுதாயமே, உங்களை படைத்த இறைவன் உங்களுக்கு செய்த அருளை நினைத்து பாருங்கள்.
அவன் என்ன அருள் செய்திருக்கிறான்? அவன்தான் உங்களை படைத்திருக்கிறான். ஹல்மின் ஹாலிகின் கைருல்லா, அல்லாஹ்வை தவிர படைக்கக்கூடியவன் இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை. வணக்கத்திற்குரியவன் அவன்தான். அவன்தான் உங்களுக்கு வானத்திலிருந்து ரிசுக்கை, உணவை கொடுத்து கொண்டிருக்கிறான். அவனை விட்டு நீங்கள் எங்கே செல்கிறீர்கள். எனவே படைத்த இறைவன் நமக்கு இந்த உலகத்திலே படைத்தது மட்டுமல்ல, நமக்கு ரிசுக்கு, இந்த உலகத்தில் ரிசுக்கை, உணவை கொடுத்து கொண்டிருக்கிறான். எனவே அவனை மட்டும் நாம் வணங்க வேண்டும். அதே இறைவன் இந்த மனிதனுடைய வாழ்க்கைக்காக மிகப்பெரிய அருள் இரவு பகலை மாறி மாறி வர வைக்கிறான். அதையும் அல்லாஹு தஆலா சூரத்துல் கஸஸ் இருபத்தி எட்டாவது சூராவினுடைய எழுபத்தி ஓராவது வசனத்தில் சொல்கிறார். குல் அரைத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்குமுல் லைல சர்மதன் இலா யௌமில் கியாமா மன் இலாஹுன் கைருல்லாஹ் யஹதீகும் பிதியாயின் அஃபலா தஸ்மஊன். உங்களை படைத்த இறைவன் இரவை நிரந்தரமாக ஆக்கிவிட்டால், பகலே இல்லை, இரவை இறைவன் நிரந்தரமாக ஆக்கிவிட்டால் பகலை கொண்டு வரக்கூடிய ஓர் இறைவன் ஏறு யாராவது இருக்கிறார்களா என்று கேட்கிறார். அப்ப மனிதனுடைய வாழ்க்கைக்கு இரவு தேவை. இரவு இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது. மனிதனுடைய வாழ்க்கைக்கு இரவு தேவை என்பதை இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருள்கொடை. நாம் நினைத்திருக்கிறோமா? இரவு வருது பகல் போகுது நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹு தஆலா இந்த மனிதன் இரவு இல்லாமல் வாழ முடியாது, இவனுடைய வாழ்க்கைக்கு இரவு தேவை என்பதை கொண்டு வந்து கொடுக்கிறார். குல் அரைத்தும் இன் ஜஅல்லாஹு அலைக்கும் நஹார சர்மதன் இலா யௌமில் கியாமா. பகலை நிரந்தரமாக ஆக்கிவிட்டால் இரவை கொண்டு வரக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அப்ப பகலையும் இறைவன் தான். வமிர் ரஹ்மதிஹி ஜஅல லக்குமுல் லைல வன் நஹார். இரவு பகல் என்பது அல்லாஹ்வுடைய அருள் கொடை. நாம கொண்டு வர முடியாது. நம்ம எவ்வளவுதான் பணக்காரராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆய்வாளராக இருந்தாலும் நம்மளால பகலை கொண்டு வந்து நிறுத்த முடியுமா? வெளிச்சம் லைட்டை தான் போட முடியும். ஒளியை கொண்டு வர இயலாது. மனிதனால் முடியாத ஒன்று. இது படைத்தவனால் மட்டும்தான் செய்ய முடியும். இரவை கொண்டு வருவதும் பகலை கொண்டு வருவதும் படைத்தவனுடைய கையிலே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அருள் வளத்தை இந்த மனித சமூகத்திற்கென்று இறைவன் திறந்துவிட்டு வைத்திருக்கிறான் என்றால் அப்படிப்பட்ட இறைவனை நாம் அறிந்து கொள்ள வேண்டாமா? அப்படிப்பட்ட இறைவனுக்கு அடிபணிய வேண்டாமா? அப்படிப்பட்ட இறைவனுக்கு நாம் கட்டுப்பட வேண்டாமா? எனவேதான் இறைவன் கூறுகின்றான், நீங்கள் அப்படிப்பட்ட இறைவனை மட்டுமே வணங்குங்கள். உங்களை படைத்திருக்கிறான், உங்களுக்கு உடைய வாழ்க்கைக்காக வேண்டி இரவு பகலை கொண்டு வந்திருக்கிறான். எனவே அந்த இறைவன் ஒருவனை மட்டுமே நாம் வணங்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அதே இறைவன் தான் படைத்தவனை வணங்குவதே வணக்க வழிபாடுகளை மட்டும் இஸ்லாம் கூறவில்லை. உலகில் இன்றைக்கு நமக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது திருமணம்.
இந்த திருமணத்தை நாம் கண்டுபிடித்தோமா? நம்முடைய அறிவாற்றல் கண்டுபிடித்தார்களா? அல்லது நமது முன்னோர்கள் கண்டுபிடித்தார்களா? இல்லை, நம்மை படைத்த இறைவன் தான் இந்த திருமண உறவு என்ற ஒரு அற்புதமான ஒரு உறவையும் ஒரு வாழ்க்கையையும் படைத்தவன் தான் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார். அறிவாளிகளால் கண்டுபிடித்ததல்ல, விஞ்ஞானிகளால் கண்டுபிடித்ததல்ல. விஞ்ஞானிகளும் அறிவாளிகளும் இன்றைக்கு அதிலிருந்து வரக்கூடிய அற்புதங்களை உலகத்தில் அறிமுகப்படுத்தலாம். ஆனால் இந்த திருமணம் என்கின்ற ஒரு உறவு, திருமணம் என்கின்ற ஒரு வாழ்க்கை, இதை படைத்தவன் தான் நமக்கு வழங்கியிருக்கிறார். எனவேதான் அவன் திருமறை குர்ஆனின் மூலமாக திருமணம் என்பது ஒரு அத்தாட்சி. எப்படி? ஒமின் ஆயாத்திஹில் லைல் வன்னஹார் வஷ்ஷம்சு வல் கமர். உலகத்தில் இருக்கிற சூரியன் எப்படி ஒரு அத்தாட்சியோ, சந்திரன் ஒரு அத்தாட்சியோ, இரவு ஒரு அத்தாட்சியோ, பகல் ஒரு அத்தாட்சியோ, அதுபோலதான் திருமணம் என்கின்ற இந்த திருமண உரை, திருமணம் இருக்கிற வாழ்க்கை இருக்கிறதே, இதுவும் ஒரு அத்தாட்சி என்று குறிப்பிடுகிறான். இது மனிதனுடைய கண்டுபிடிப்பை நம்ம நினைக்க கூடாது. அன்பார்ந்தவர்களே, சிந்திக்க வேண்டும். இந்த திருமண என்ற உறவு, இந்த திருமண வாழ்க்கை, இந்த திருமணங்கள், இவைகளெல்லாம் நடப்பதற்கு காரணம் நம்மை படைத்த இறைவன் தான். அவன்தான் திருமறை குர்ஆனிலே சூரத்து ரூமிலே இருபத்தி ஓராவது வசனத்திலே சொல்கிறான், வமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்த வ ரஹ்மா இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். வமின் ஆயாத்தி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்றுதான் உங்களில் இருந்து உங்களுடைய மனைவியரை உருவாக்கி இருக்கிறான். ஏன்? உங்களிலிருந்தான், ஒரு ஆண் மகனில் இருந்துதான் ஒரு பெண்ணை, ஒரு மனைவியை இறைவன் உருவாக்கி இருக்கிறார். எதுக்காக? லிதஸ்குனு இலைஹா, மனிதன் மன நிம்மதி பெறுவதற்காக. மனிதனுடைய வாழ்க்கைக்கு திருமணம் அவசியம் என்பதை இந்த உலகத்திற்கு நிலைநாட்டியவன் அல்லாஹ் தஆலா. மனிதன் வாழ வேண்டும் என்றால் திருமணம் செய்து கொண்டுதான் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அவன் ஒழுக்கம் உள்ளவனாக, இரையச்சம் உள்ளவனாக, நீதியாளனாக, மனிதநேயத்தோடு பெண்ணுக்கு ஒரு உரிமையை விளங்கக்கூடியவனாக, பெற்றோர்களுக்குரிய உரிமையை விளங்கியவனாக வாழ முடியும். மனிதனுடைய வாழ்க்கைக்கு திருமணம் அவசியம் என்பது குர்ஆன் சொல்லிக் கொடுக்கிறது, இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கிறது. இது ஒரு அத்தாட்சி என்று சொல்கிறது. ஒருவன் ஏன் திருமணம் செய்து வைக்கப்படுகிறது? லிதஸ்குனு இலையா, மனிதன் அந்த பெண்ணிடத்தில் இருந்து மன நிம்மதியை பெற்றுக் கொள்வதற்காக. ஒரு கணவன் மனைவி, எங்கிருந்தோ வரக்கூடிய ஒரு கணவன், எங்கிருந்தோ வரக்கூடிய ஒரு மனைவி, இரண்டு பேரையும் இரண்டு பேரை ஒன்று இணைத்து ஒரு அன்பையும் பாசத்தையும் இரவு ஏற்படுத்துகிறான். அதனால்தான் அல்லாஹ் சொல்கிறான், லிதஸ்குனு இலையா, நீங்கள் மன அமைதி பெறுவதற்காக. வஜால பைனக்கும் மவத்தம் வ ரஹ்மா, கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரு அன்பையும் பாசத்தையும் ஏற்படுத்துகிறார். திருமணம் ஆன பிறகு எப்படி ஒரு கணவன் மனைவியை நேசிக்கின்றார், ஒரு கணவன் தன் மனைவியை நேசிக்கிறான். இது என்ன? இறைவனால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இறைவன் ஏற்படுத்திய ஒன்று. எங்கிருந்து வந்தாலும் எப்படி இருந்து வந்தாலும் ஹலாலான முறையில் ஒரு பெண் தன் மனைவியாக ஆகிவிட்டால் அவர்களுக்கு மத்தியில் ஒரு அன்பையும் பாசத்தையும் இறைவன் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இது அழகிய அற்புதங்கள் இருக்கின்றன. அப்ப உலகத்துல மனித வாழணும்னா நிச்சயமா என்ன செய்யணும்? திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உங்கள் அஸ்தஸ்ததியும் உங்களில் யார் இளமை பருவத்தை அடைந்து விட்டார்களோ அவர்கள் திருமணம் செய்து கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்? தன்னுடைய கண் பார்வையை, தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா திருமணத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியை தன்னுடைய கற்பை பாதுகாக்க வேண்டும், ஒரு மனைவி தன் கணவனை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இருவரும் இருவருக்கு மத்தியில் அன்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று திருமறை குர்ஆன் நமக்கு ஒரு அத்தாட்சியாக நினைவூட்டுகிறது. ஏனென்றால் ஒரு பெண் தன் திருமணம் நடக்கின்ற பொழுது ஒரு மணமகன் அந்த மணமகளுக்கு மகர் கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. ஒரு ஆண் மகன் தான் ஒரு மணமகளுக்கு தேவையான எல்லா வகையான பொருட்களையும் கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் கற்றுக் கொடுக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், வஆத்துன் நிசா ஸதகாத்திஹின்ன நிஹ்லா. ஒரு மணமகன் ஒரு மணமகன் திருமணம் செய்வதாக இருந்தால் மணமகன் மணமகளுக்கு தேவையான எல்லா விஷயங்களை கொடுத்து மகர் கொடுத்து திருமணம் செய்ய வேண்டும், மணமகனுக்கு கொடுக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு மனிதரை வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனிதரிடத்தில் கேட்டார், அந்த பெண்ணுக்கு கொடுக்க நீ என்ன வைத்திருக்கிறாய் என்று கேட்டார். அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, வீட்டில் போய் ஒரு இரும்பினாலான மோதிரத்தையாவது எடுத்துக் கொண்டு வா. ஏன்? ஒரு பெண் என்பவள் மிகப்பெரிய தியாகத்தை செய்ய போகிறார். தன் குடும்பத்தை விட்டு வரப்போகிறார், தன்னுடைய தாயை விட்டு வரப்போகிறார், தந்தையை விட்டு வரப்போகிறார், சகோதரியை விட்டு வரப்போகிறார், சகோதரர்களை விட்டு வரப்போகிறார், மிக தியாகம் செய்து உன்னோடு வரப்போகிறார். எனவே நீ அவளுக்கு மகர் கொடுக்க வேண்டும், கொடுத்துதான் திருமணம் செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உடனே அவர்கள் அல்லாஹ்விடம் அல்லாஹ் தன்னுடைய வீட்டில் சென்று வரும் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, என்கிட்ட ஒரு மோதிரம் கூட கிடையாது, என்னிடத்தில் நான் உடுத்திருக்க ஆடை மட்டும்தான் இருக்கு.
அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அந்த தோழரிடத்திலே கேட்டார்கள், உனக்கு திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் ஓத தெரியுமா? அன்பார்ந்தவர்களே, ஒரு ஈமான் கொண்ட அடியான் மணமகனுடைய அந்தஸ்துக்கு வருகின்ற பொழுது கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய வேதமாகிய குர்ஆனை ஓதிருக்க வேண்டும், குர்ஆனை கற்றிருக்க வேண்டும், குர்ஆனை படித்திருக்க வேண்டும், குர்ஆன் இல்மு வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டுகிறார். அந்த தோழரிடத்திலே கேட்டார்கள், ஹல் மஅக மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து ஏதாவது உனக்கு சூறாக்கள் ஓத தெரியுமா என்று கேட்டிருக்கிறார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு மாப்பிள்ளை என்று மணமகன் நிற்கின்ற பொழுது கண்டிப்பாக குர்ஆனுடைய வசனங்களை மனப்பாடம் அறிந்தவராக, ஓத தெரிந்தவராக இருக்க வேண்டும். எனவேதான் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அந்த குர்ஆனுடைய வசனத்தை அந்த மணமகனுக்கு மகராக நீ கற்றுக் கொடுத்து கொடு, அதுவே உனக்கு மகர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் திருமறை குர்ஆனை ஒரு இஸ்லாமிய மக்கள் கண்டிப்பாக குர்ஆன் ஓத அறிந்திருக்க வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய திருமணம் என்கின்ற பொழுது ஒரு மணமகன் குர்ஆனை கற்றறிந்தவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மணமகள் இருக்கிறாரே, மிகப்பெரிய கஷ்டத்திற்குள்ளவர்கள், அவர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், தன்னுடைய ஒரு மணவன் ஒரு கணவன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? திருமணம் ஆகிறது என்றால் ஒரு மணமகன் மணமகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அன் துத்இமஹா இதா தஈம்த வ தக்சுஹா இதா தசைத வலா துகப்பிஹ் வலா தஹஜுர் இல்லா ஃபில் பைத். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒரு மணமகன், ஒரு மாப்பிள்ளை இருக்கிறார், கல்யாணம் ஆயிடுச்சு, அவருடைய கடமை என்ன? தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? இது நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அன் துத்இமஹா இதா தஈம்த, நீ உண்ணும் பொழுது உன்னுடைய உணவை கொடுக்க வேண்டிய கடமை உனக்கு இருக்கிறது. ஒரு மணமகன், ஒரு மாப்பிள்ளை ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் அவளுக்கு உண்ண கொடுப்பது, அவளை கவனிப்பது, நீ உண்ணும் பொழுது அவரை உண்ண வைக்க வேண்டும். எனவே ஒரு மணமகனுடைய கட்டாய கடமை திருமணத்திற்கு பிறகு மனைவிக்கு உணவு என்பது ஒரு கணவன் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். தான் உண்ணும் போது அவளுக்கு கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீ ஆடை உடுத்தி உடுத்தும் பொழுது, ஆடை வாங்கும் பொழுது உன்னுடைய மனைவிக்கும் சேர்த்து வாங்க வேண்டும். ஆடை உடுத்திருக்கலாம், மாப்பிள்ளை ஒரு ஆடை வாங்குறாருன்னா மனைவிக்கும் சேர்த்து கொடுக்க வேண்டும். எப்படி பெண்ணுக்கு இஸ்லாம் உரிமையை கொடுக்கிறது, பாதுகாப்பை கொடுக்கிறது, ஏனென்றால் ஒரு காலத்திலே பெண்ணை ஒரு வியாபாரமாக நினைத்தார்கள், இழிவாக நினைத்தார்கள். பெண் பிள்ளை பிறந்தாலே முகத்தை சுளித்துக் கொள்வார்கள், கேவலப்படுத்துவார்கள். உயிரோடு அன்றைக்கு அரபு தீபகத்திலே பெண் பிள்ளை பிறந்து விட்டால் மண்ணிலே போட்டு புதைத்தார்கள். இன்றைக்கும் பெண் பிள்ளையை கேவலமாக நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் பெண்ணுக்கு மிகப்பெரிய உயர்வை கொடுத்திருக்கிறது, பாசத்தை கொடுத்திருக்கிறது, அன்பை கொடுத்திருக்கிறது, பரக்கத்தை கொடுத்திருக்கிறது. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த ஒரு மனிதன் தனக்கு கிடைத்த மூணு பெண் பிள்ளைகளை படிக்க வைத்து, ஓத வைத்து, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து திருமணம் செய்து கொடுத்து விட்டால் அவளுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரியவர்களே, அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மணமகன் தன்னுடைய மக மனைவிக்கு உண்ண உணவு கொடுக்க வேண்டும், தன்னுடைய மனைவிக்கு ஆடை கொடுக்க வேண்டும். வலா துகப்ப, அந்த தன் மனைவியை சபையில் வைத்து ஏசக்கூடாது, சபையில் வைத்து திட்டக்கூடாது. அவர்களை அவர்களால் அவர்களை கண்டிப்பதாக இருந்தால் வீட்டில் தன்னுடைய அறைக்குள் வைத்து உதவிகளை செய்ய வேண்டும், ஒரு நல்ல உபதேசங்கள் செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமகனுக்குரிய அந்த கடமையை மணமகள் தன் வாழ்நாளில் கடைப்பிடிக்க வேண்டியதை கூறினார்கள். அதே போன்று ஒரு பெண் தன்னுடைய கணவருக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன, ஒரு கணவன் அந்த பெண்ணுடைய கடமை என்ன என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மன் ஸல்லா, ஒரு பெண்மணி சல்லல் ஹம்ச, ஐந்து வேளை தொழுகிறார்கள். ஒரு பெண் ஐந்து வேளை கடமையாக்கப்பட்ட தொழுகையை தொழுகிறார்கள். சாம ரமலான், ரமலானுடைய மாதத்திலே நோன்பை நோக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்கிறார், தன்னுடைய உடலை அந்நிய ஆண்களிடத்திலே காட்டாமல் பாதுகாத்துக் கொள்கிறார். அது மட்டுமல்ல, தன்னுடைய கணவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார். ஒரு பெண், ஒரு மனைவி தன் மன கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும், கணவன் சொல்வதை கேட்க வேண்டும், கணவனுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும், கணவனோடு மரியாதையோடு நடந்து கொள்ள வேண்டும், அவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். இப்படி ஒரு பெண் நடந்து கொண்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபல்ததுகுல் பி ஐ ஜன்னா, சொர்க்கத்தினுடைய எந்த வாசல் வழியாக வேண்டாலும் நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மனைவி ஆன பிறகு மனைவியினுடைய கடமை என்னவென்றால் தொழ வேண்டும், நோன்பு நோக்க வேண்டும், தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தன் கணவருடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொன்னார்கள், நான் அதிகமான பெண்களை நரகத்திலே பார்க்கிறேன் என்றார். அப்போது சஹாபாக்கள் கேட்டார்கள், என்ன காரணம் யா ரசூலல்லாஹ்? கேட்கும் பொழுது காரணத்தை சொன்னார்கள், ஒத்தக்ஃபுர்னல் அஷீர், தன்னுடைய கணவருடைய கட்டளைக்கு நீங்கள் கட்டுப்படாததினால் நரகத்திலே இருந்தீர்கள் இருக்கிறீர்கள். தன்னுடைய பிள்ளைகளை அதிகமாக சபிக்கிறீர்கள், உங்களை இது நரகத்திலே கொண்டு போய் சேர்த்து விடுகிறது. எனவே ஒரு மனைவி என்ற அந்தஸ்தை இஸ்லாம் கொடுத்திருக்கிறது. பெண்களுக்கு இஸ்லாம் இவ்வளவு பெரிய ஒரு உரிமையையும் பாதுகாப்பையும் அல்லாஹ் தாலா வழங்கியிருக்கிறான் என்றால் அதை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதன் மூலியமாக நாளை மறுமையில் நமக்கு சொர்க்கம் உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மூன்று பெண் பிள்ளைகளை நீங்கள் முறையாக வளர்த்து மார்க்க பற்றுதலை கொடுத்து அவர்களை மார்க்கத்தோடு வளர்த்தால் அவர்களுக்கு சொர்க்கம் என்றார். அப்போ ஒரு நபி தோழர் ஏற்றி கேட்கிறான், யார் ரசூலல்லாஹ், இரண்டு பெண் பிள்ளைகளை நான் பாதுகாத்தால் எனக்கு சொர்க்கமா? சொர்க்கம் என்றார். ஒரு தோழர் கேட்டார், யார் ரசூலுல்லாஹ், ஒரே ஒரு பெண் பிள்ளை எனக்கு இருக்கிறது, அந்த பிள்ளையை பாதுகாத்தேன், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து மார்க்க பற்றுள்ளவளாக ஆக்கினேன், குர்ஆனை ஓதக்கூடியவளாக இருந்தால் அழகிய முறைப்படி திருமணம் செய்து கொடுத்தால் எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா யார் ரசூலல்லாஹ் என்றார்கள். அப்பொழுதும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உனக்கும் சொர்க்கம் கிடைக்கும் என்றார்கள். எனவே பெண் பிள்ளைகளை கொடுக்கிற இறைவன் நமக்கு மிகப்பெரிய பரக்கத்தை கொடுத்திருக்கிறார். அவர்களை கண்காணிக்க வேண்டும், அவர்களுக்கு இல்மை கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியம் கிடைத்தால் உங்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இப்ப இஸ்லாமிய மார்க்கம் பெண் பிள்ளைகளை பாதுகாப்பது, நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது மிக அவசியமான ஒன்று. அதனால்தான் திருமண நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது என்ன சொன்னார்கள்? துன்கி அல் மர்அத்தி அர்பை, ஒரு பெண் நான்கு விஷயங்களுக்காக திருமணம் செய்யப்படுகிறார். அதில் வெற்றி தரக்கூடியது எது? ஒரு குடும்பத்தை பரக்கத்து பொறிந்த வீடாக, ஒரு குடும்பத்தை செழிப்பாக ஆக்கக்கூடியது எதை வெற்றியை பெற்றுத்தரும் சொன்னார்கள்? ஃபஸ்ஃபர் பிதாத்தத்தீன். எந்த பெண் மார்க்கப்பட்டுள்ளவளாக ஐந்து வேளை தொழுகிற பெண்ணாக இருக்கிறதா? ஒரு தாய் தன் மகளுக்கு மருமகளை தேர்வு செய்யும் பொழுது என்ன பார்க்கணுமா? அஞ்சு வேளை தொழுகிறாங்களா, குர்ஆன் ஓதுறாங்களா, மார்க்கத்தை அறிந்திருக்கிறார்களா, ஃபஜ்ருடைய தொழுகை இருக்கிறதா என்று நீங்கள் பார்த்து திருமணம் செய்யுங்கள். அது செய்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், உங்களுடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பு கிடைக்கும், உங்களுக்கு பரக்கத்து கிடைக்கும், அபிவிருத்தி கிடைக்கும். உங்களுடைய சந்ததிகளை அல்லாஹ் தஆலா மிக மார்க்க பற்று உள்ளவர்களாக ஆக்குவான். அப்ப வெற்றியினுடைய பாதை யார் கையில இருக்குன்னாங்க? எந்த பெண்மணி நல்லொழுக்கம் உள்ளவர்களாக, மார்க்க பற்றுள்ளவர்களாக, குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக, ஐந்து வேளை தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட பெண்களை கொண்டு உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது என்று சொன்னார். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த திருமண நேரத்தில் நாம் இந்த மணமக்களுக்காக துஆ செய்யணும். யா அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தாங்க, பாரக் அல்லாஹ் லக்க வ பாரக அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ்வுடைய தூதர் மணமகளுக்காக சொன்னாங்க, யா அல்லாஹ் இவர்களுக்கு நீ அகத்திலும் புறத்திலும் அபிவிருத்தி செய்வாயாக, இவர்கள் இருவரையும் நல்ல விஷயத்திலே ஒன்று இணைப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமக்களுக்கு பரக்கத்து வேணும். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதருடைய பரக்கத்தான அந்த துஆவை நம்ம எல்லாரும் சொல்லிட்டு போகணும். பாரக்கல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். யா அல்லாஹ் இவர்களுக்கு அகத்திலும் பரக்கத் செய்யல அல்லாஹ், இவர்களுக்கு புறத்திலும் அபிவிருத்தி செய்யல அல்லாஹ், இவங்க ரெண்டு பேரையும் நல்ல விஷயத்திலே ஒன்று இணைப்பாய் அல்லாஹ் என்று நமக்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. எனவே அந்த குடும்பத்திற்கு பரக்கத் அவசியம், அபிவிருத்தி அவசியம், சந்ததி வரக்கூடிய அந்த அந்த குடும்பம். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதரே மணமக்களுடைய ஹக்கிலே நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நீங்க அந்த ஓதுங்க. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த அழகான திருமணத்திற்கு வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அந்த மணமக்களுடைய ஹக்கிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன செய்தியை நாம் ஓதி அவர்களுக்கு நாம் வாழ்த்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்நாளிலே குர்ஆன் கற்றுக் கொடுத்ததை போல இப்பெண்ணு பெண்ணுக்கு மகர் கொடுத்து தீனை அறிந்து நல்லொழுக்கம் உள்ளவர்களாக வாழ்ந்து மார்க்கப்பட்டுள்ளவர்களாக வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சுபானல்லாஹ்
சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.